இந்த நியூ இயர் கொஞ்சம் ஸ்பெஷலாக செலிப்ரேட் பண்ணலாமேனு ரூம்ஸ் எல்லாம் புக் பண்ணி வச்சிருந்தோம். அந்த பன்னார்கட்டையில் இருக்க பார்க் ஹோட்டல் அண்ட் ரெசார்ட்டுங்கிற பிளேஸில் அங்கே நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் இருந்துச்சு. தேர்ட்டி ஃபஸ்ட் ஆஃப்டர்நூனே அங்கே ரீச் ஆகிட்டோம். அங்கே போயிட்டு என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம கூட யார் இருக்கிறா? ஆ, நான்வெஜ் தான். வெஜ் யார் சாப்பிடுவா?
நான் இந்த டிக்கெட்ஸ் பத்திரம், ஆஃப் டிக்கெட்ஸ் யாருக்கு இருக்கு? இதெல்லாம் ஒரு தட்டை கொடுங்க அப்படியே செத்து ப்ரோ பேக்.
ஆ, போதும் போதும். டேய், இதெல்லாம் வெஜ்ஜுக்குடா. அங்கே இருக்கிற வர நான்வெஜ்ஜுக்கு.
போலுங்க, இந்த போல் இந்த போல் எடுங்க, அதை வேணாம், அதை வைங்க. நாங்கெல்லாம் வெஜ்ஜு, நான்வெஜ்ஜுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது.
ஆ, எடுத்துக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு
வந்து நான்வெஜ்
அவன் பாரு, வெறும் பீஸ் மட்டும் அள்ளி போட்டுடலாம்.
மோசமான ஆளா இருப்பாரோ?
ஆமாம், எடுத்துக்கலாம். ரோட்டி உதர.
ரெண்டு பேரும் நான்வெஜ். பிரதர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு.
ஓ, ஓகே. பிரியாணி ரைஸ்
மனசு ஒரே கஷ்டமா இருக்கும். நான்வெஜ்
போதுமா?
தோ
தோ பீஸ் திரும்ப இந்த பக்கம்.
கீழே
ஏடிவி பைக் போ ஓட்டத்துக்கு போறோம்.
ஓகே.
எனக்கே ஜாலியாக இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் போக போறேன். உருக்கி உருக்கி ஓட்டலாம்.
வேற உட்காந்துடலாமா?
ஆ,
வாவ், அது காரு.
செஸ் எவ்வளவு பெருசா இருக்குன்னு.
ஓய்,
நம்ம செஸ் விளையாடலாமா?
எஸ், ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வா வா.
ஏய், நாங்க ரெண்டு பேரும் செஸ் விளையாட போறோம்.
இங்க பாருங்க எவ்வளவு பெரிய செஸ் போர்டு. விளாடலாமா?
போமா?
பொறுமையா, பாப்பா இருக்கா, சேஃபா போ.
நான் பொறுமையா போயிட்டு வரேன், வாங்க. ஸ்டேரிங் சரியில்லைப்பா. ம், ஆ ஆ, வேகம் வேகம் வேகம், ஃபாஸ்ட். நல்லா போகுது இந்த வண்டி. போலாமா? போலாம் போ, போலாம் போ. ஆ, அவ்வளோதான் அவ்வளோ, அழைச்சிக்க போகலாம். போலாம் போ, போலாம் போ. ஆ ஆ ஆ ஆ, ஸ்ட்ரைட் பண்ணிக்கா. நேராக திருப்பு, நேராக திருப்பு. ஆ, போ. ஆ, இல்லை இல்லை, அங்கே போகலாம் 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 போ, போகலாம் போ. ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரைட்டாக போ.
அவ்வளோதான், ஸ்டாப்.
கீர்த்தி வாசன் என்னடா பார்த்தேன் பொறுமையா
அருமையாக போய்க்கிறேன்.
போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா.
இங்க பாருங்க, இந்த புள்ள தனியா வீடியோ.
ஆ வரேன்.
கஷ்டமாகுதா?
எல்லாம் ஈஸி தான்க்கா, மொக்கக்கா.
கரெக்டாக இங்கே வைக்கணும் காலை.
ஏமா இது உடஞ்சதுன்னா என்ன பண்றது?
மாற்றி வச்சிருந்தா
உடையாதுப்பா, போங்கப்பா.
அண்ணா நீங்க என்ன என்ன பண்றீங்க?
ஆ
ஐயோ ரொம்ப பயமா இருக்கோ.
என்னங்க
அக்கா இங்க பாருங்கக்கா. போக்கா பாட்டு பாடிட்டே வாங்கக்கா. ரெண்டு பேரும் I love you சொல்லுங்க. அங்க I love you.
இங்க பாரு,
I love you சொல்லுவோம்.
நல்லா வேகமா ஓடி வாங்கக்கா. வாங்கக்கா வாங்கக்கா, முடியும். மூஞ்சில ஒரு மரண பீதி இருக்கிறது எல்லாருக்கும் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது.
பயமா இருக்கு.
எவ்வளவு சேஃபா நின்னுகிட்டு எங்களை கிண்டல் பண்ணிட்டு இருக்குது.
போலாம்.
நீங்க போலாம் ஜாலியா.
எனக்கு ஜிப்லைன் போகணும் அக்கா. இங்க பார்த்து சிரிங்கக்கா.
ரொம்ப ஈஸியா இருக்குது. இதுக்கா இவ்வளவு எல்லாரும்
நான் தான் சொன்னல மொக்க அது போங்கன்னு.
நீ வரல வரல
நான் நான் போயிருக்கேன் ஆல்ரெடி.
டைம் ஆச்சு.
நான் கொஞ்சம் ஃபாஸ்டா வந்துட்டேன் தானே.
ஆ வந்துட்டீங்க ஃபர்ஸ்ட் தான்.
ஏ கீழே இருங்க.
ஒரு பாய் சொல்லுங்க அவங்கள பார்த்து.
ஏ பாத்து பாத்து பாத்து.
எனக்கு ஒரு காய் காட்டுறாங்க, அவங்களுக்கு ஒரு காய் காட்டுறாங்க. அப்படிதான் ப்ரோ இருக்கும்.
பண்ணலையே. ஓன் ரிஸ்க்.
ஆமா, ஒரு ஓன் ரிஸ்க்னு.
ஓன் ஓகே வந்துட்டேன், உசுரோட வந்துட்டேன். ஐயோ என் த்ரோட் எல்லாம் ட்ரை ஆகி போச்சு, தண்ணி வேணும்.
வாங்க வாங்க வாங்க,
வந்துட்டேன் போதும். ஐயோ நாம ஜெயிச்சிட்டோம்.
ஜெயிச்சிட்டோம்.
எவ்வளவு தூரம் தாண்டி வந்திருக்கீங்க ஒண்ணு, அவ்வளோ தூரம் தாண்டி வந்துட்டான்.
அந்த ஹோட்டல் ரூம்ல உங்க ரூம்ல இருந்தா கூட ப்ராப்ளம் மாத்திக்கலாம். இந்த சரத்து இதுல குடிப்பா, அதுக்கு இவ்வளவு நேரம் நின்னுட்டு இருந்தா அந்த பிள்ளை.
ஆ ಇಲ್ಲ, ಪಿ ಡಿ ಎಫ್ ಏನಿಲ್ಲ ಸರ್. ಹೌದೌದು, ನಿಮ್ದು ಎಲ್ಲ ಮಾಡಿಲ್ಲ ನಾವು. ನಾವು ಒಂದು ರಿಪೋರ್ಟ್ ನಿಮ್ಗೆ ಕೊಟ್ಟಿದೆ ಅಲ್ವಾ, ಎರಡು ರಿಪೋರ್ಟ್. ಒಂದು ಪೌಡರ್ ಹಂಗೆ ಪ್ರಿಂಟ್ ಬರುತ್ತೆ, ಓಪನ್ ಮಾಡಿ ಪ್ರಿಂಟ್ ಕೊಡಿ ಬರುತ್ತೆ. ಅದನ್ನ ಪ್ರಿಂಟ್ ಕೊಟ್ಟು ಕಂಟ್ರೋಲ್ ಪಿ ಕೊಟ್ಟರೆ ஏஞ்சா ஒருத்தர் வந்து கண்ணை பொத்துங்க, ஒருத்தர் வந்து வாயை பொத்துங்க, ஒருத்தர் வந்து இது பண்ணுங்க. ஆ ஆ ஓகே. அப்
இந்த என்ட்ரன்ஸ் நம்ம இதுக்கு முன்னாடி வந்திருக்கோம் ஜூ போறதுக்கு.
ஆமாம். ம்
அப்புறம் இப்போ வந்து இங்க ஸ்டே பண்ணவே போறோம்ல.
ம் நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். வரலாமா? போகிறோமா?
வாங்க பாய்.
நீங்கள் போங்க ஃபஸ்ட், நீங்கள் போங்க.
நான்லாம் போக மாட்டேன்.
என்னது நீங்க போக மாட்டீங்களா?
சரி நான் போகிறேன் வாங்க. போய் பையன் போகிறேன். மொபைல் இப்படி பிடிச்சி போட்டுமா?
ஏய், உன்னை நம்பி தரத்துக்கு பயமா இருக்கேன்.
கொஞ்சம் தூரம்.
நீ ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்டு போ, பயம் இல்லாம போயிரும். அப்புறம் அப்புறம் மொபைல் எடுத்துட்டு போ, சரியா?
ஓகே, அவ்வளோதான் டைட்டு. ஆ இது போதும்.
ஒய்னா
ரெடியா?
இது பாரு, மூஞ்சி மேலே அடிச்சு தர்றீங்களா?
சாட்டடிப்பாங்கல்ல.
எஃபிடி எமர்ஜென்சி. நாங்கள் வந்து இப்போ போக போகிறோம். எங்கே போகிறோம்?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது பேர் இந்த இந்த ரைடெல்லாம் நான் போனதே இல்லை.
போக போகிறோம்.
ஆனால்
டேய் சரி போங்க போங்க போங்க. பயமா இருக்கா? வாய பேசாம போற, பயந்துட்டா. ஏய் கீர்த்தி,
அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்ன கம்மி.
ஏய் போயிட்டடா போயிட்டடா போயிடா.
அமரேந்திர பாகுபலி ரெடியா? ஆ ஓகே, ஹெல்மெட் போட்டுக்கா.
ஹெல்மெட் வேற போடல.
ம் போதும், அவ்வளோதான், எதுவும் தேவையில்லை.
இந்தா இந்த பாப்பா இருக்குது. இப்போ வாங்குன்னு சொல்கிறாரு அவரு தான், நானும் தான் பில்லு போட்டோம்.
ஓகே ரெடியா?
ஆ ரெடி.
ம் Okay சொல்லுங்கள் எஸ்பிடி.
One seventy five.
அவங்க பயத்துல நடுங்கிட்டு இருக்காங்க, இருந்தாலும் மாட்டி விட்டு தூக்கிட்டு போறோம்.
ஏ பையா
ஓகே
ஐஃபோன் எங்க சரஸ்? ஐஃபோன் எங்க?
ஆ ஆ ஃபஸ்ட்டு போட்டோம்.
I am only வாட்சிங்.
வரட்டா மாமே?
சௌமியா தாராக்கா இப்போ
எத்தனை ஹைட் இருக்கும் பத்துது?
பேச்சாடா பேசுன.
ஒண்ணுமே தெரியலடா.
காலை ஒட்டி வச்சுக்கோங்க. ஆனா அவங்க பாரு, அந்த பயத்திலே கரெக்டாக ஃப்ரேம்ல கை காட்டு போறாங்க.
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தனே தான் இருக்க போறேன் நானு.
நெக்ஸ்ட் நீதான்.
அவ்வளோதான், அவர் பிடிச்சிட்டாரு.
இப்படி பண்ணிட்டு இருக்காங்கடா பாவம்டா.
எப்படிக்கா இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
டைம் போகலாம்ல?
ஆ போலாம். சூப்பர்.
ஆளுக்கு ஒரு ஒரு கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க.
இல்லை நல்லா இருக்கு நிஜமாலுமே.
ஐயோ அவ்வளோ பயம்லாம் இல்ல.
நான் இன்னொரு டைம் போகலாம்.
நம்ம அந்த கூர்குல போனோம்லடா, அது ரெண்டு ஹில் மவுண்டெயினுக்கு நடுவுல ஒரு வேலி போகும்.
ம் சென்ட்ரல் போக வச்சாங்க.
பயந்து பீதி ஆகி போயிட்டோம்.
இதோ சங்கர்.
அவ்வளோ ஹைட்ல போனோம். அதனால இது ரொம்ப சப்பையா இருக்கு.
சிம் என்ன பண்ணுது?
வயித்துல வயிற்று கலந்தவரு கொஞ்சம்
வயிற்ற கலக்கு தான்.
பயத்துல வாய் கலக்குது
நவுந்துங்களா உண்டு.
வா இப்படி வா.
எனக்கு எனக்கு மூக்கு முதற்கொண்டு கலக்குது.
ஓகே எங்கே போகிறோம்?
ஹே ஜிப் லைன் போறோம். இங்க பாரு மேல இங்க நாட்டுக்கிட்டு போடுறா.
ஆ ஓகே.
ஆ அவ்வளவுதான். போன் மட்டும் ஃபோக்கஸ் தூரமா வச்சுக்கோ, அதுதான் முக்கியம்.
ஆ ஆ ஆமாம்
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல.
போகலாமா?
ஆ போயிட்டு வா போயிட்டு வா.
ம் ஃப்ளாட்லி ம் மூவ் பண்ண.
பாய். உட்காரு. ஆ அவ்வளவுதான்.
ஏய் இங்கே வேறு சூப்பராக இருக்கு. ஏ ஸ்டா ஆ ஆ எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கேன். எப்படி எப்படி? ஓ பின்னாடி போகுது, ரிட்டர்ன் போகுது, ரிட்டர்ன் போகுது, ரிட்டர்ன் போகுதுப்பா. ஹாய். நான் வந்து பாதியில மாட்டிக்கிட்டேன்டா.
எனக்கு தெரியும் பார்த்தேன்.
போதுமா?
ஏன்னா கொஞ்சம் ஐயோ சக்கரை கம்மியா இருக்குடா.
சக்கரை போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அள்ளி போட்டோம்.
போனாங்கன்னு தான் கேட்குறான்.
ஹாய், என்ன பண்றீங்க? ஸ்நாக்ஸ் பஜ்ஜி, ஒரு காஃபி, டீ.
ஏன் கால் பண்ண எடுக்கலையே?
இங்க பாருங்க. ஹலோ ஹாய், அங்க பாரு.
என்னாச்சு? தண்ணி தண்ணி மட்டும் எடுத்துருவாமா.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சும்மா ஏதாவது ஏதாவது சொல்லலாம். அப்ப ஏதாவது போட்டுக்கலாம்ல.
முடிஞ்சா ஆடிட் முடிஞ்சா?
அடியே ஒரு
பஜ்ஜி சாப்பிட்டா?
இந்தாங்க, டேய்.
நானா? நான் நான் தான்.
என்ன
போடுப்பா போடுப்பா இருக்குதுலே. ஆ பெட்ட கடை போடு.
என்ன சொன்னீங்களா?
விளாட விளாட பார்க்கலாம்.
முத ஒண்ணுமே புரியாத மாதிரி தான் இருக்கும்.
விளையாடு விளையாண்டுருக்குக்கா, மறந்துருச்சு இவனும்.
இங்க போடல, இங்க போடல.
ஆ, நீ இந்த கேம் விளையாடாத.
போட்டாங்க போட்டாங்க போட்டாங்க.
உனக்கு நான் அவுட் ஆனோடனே நீ தான் ஒரு கார்டு ஓப்பன் கார்டு.
ஆ.
நியூ இயர் செலிப்ரேஷன்லாம் ஷார்ட் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், KeerthiSowmi Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.